பரிசுத்த ஆவி எங்கள் மீதிலே பொழியும் இந்த வேளையிலே, பிரசன்னத்தால் நிரப்பி எம்மை புது சக்தியை அளித்திடுமே. பரிசுத்த ஆவி எங்கள் மீதிலே பொழியும் இந்த வேளையிலே, பிரசன்னத்தால் நிரப்பி எம்மை புது சக்தியை அளித்திடுமே. இம்மண்டலம் முழுவதையும் உம்மாவியால் நிரப்பிவிடும். இம்மண்டலம் முழுவதையும் உம்மாவியால் நிரப்பிவிடும். அனுப்பியே தாரும் பரிசுத்த அக்கினி, அனுப்பியே தாரும் பரிசுத்த அக்கினி, அந்தகாரத்தை நீக்கிவிடும், அந்தகாரத்தை நீக்கிவிடும். பரிசுத்த ஆவி எங்கள் மீதிலே பொழியும் இந்த வேளையிலே, பிரசன்னத்தால் நிரப்பி எம்மை புது சக்தியை அளித்திடுமே. தேவ செய்தி அளிக்கவிருக்கும் தேவ பிள்ளையை பலப்படுத்தும். தேவ செய்தி அளிக்கவிருக்கும் தேவ பிள்ளையை பலப்படுத்தும். தேவலோகத்தின் ரகசியங்களை, தேவலோகத்தின் ரகசியங்களை தேவாயங்கட்கும் வெளிப்படுத்தும், தேவாயங்கட்கும் வெளிப்படுத்தும். பரிசுத்த ஆவி எங்கள் மீதிலே பொழியும் இந்த வேளையிலே, பிரசன்னத்தால் நிரப்பி எம்மை புது சக்தியை அளித்திடுமே.
பேயின் சக்தி தகர்ந்திடவே, நோயின் சாபம் அகற்றிடவே, பேயின் சக்தி தகர்ந்திடவே, நோயின் சாபம் அகற்றிடவே, வல்லமை தாரும் பலமும் அருளும், வல்லமை தாரும் பலமும் அருளும், வரம் தந்தம்மை அபிஷேகியும்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல சிலாக்கியத்தை நினைத்து ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். மகிமை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மாட்சிமை நிறைந்தவரே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேச போகிற உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல கடிந்து ஜெபிக்கிறேன். உம்முடைய மகிமையான கிருபை எங்களை தாங்கட்டும். விடுதலையோடு உம்முடைய செய்திகள் கடந்து வரட்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆசா அப்படிங்கிற தலைப்பிலே உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆசா அப்படிங்கிறது யார் என்றால், இவர் ஒரு ராஜா. என கண்பானவர்களே, ஒவ்வொரு ராஜாவின் மூலமாகவும் ஒவ்வொரு வகையான படிப்பினைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம், நற்செயல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆசாவின் மூலமாக நம்ம மூணு அல்லது நாலு காரியத்தை தெரிந்து கொள்ள போகிறோம். என கண்பானவர்களே, பல நேரங்களில் ஆசாவை நம்முடைய பிரசங்கத்திற்காக பயன்படுத்துவதுண்டு. எனவே அவரை குறித்த ஒரு செய்தியை நான் உங்களோடு தெளிவாக எடுத்துரைக்க ஆண்டவர் கிருபை தந்தருள்வாராக. ரெண்டு நாளாகமம் பதினாலாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆசாவினுடைய நற்செயல்கள்ல ஒண்ணு பாத்தீங்கன்னா செம்மையுமானதை செய்தான். அதுவும் கர்த்தரின் பார்வைக்கு அப்படின்னு ஒரு பதம் போட்டிருக்கிறது. இது எந்த சூழலில் அவர் செய்கிறான் அப்படின்னா சாதகமான சூழ்நிலை. அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது பாருங்கள், தேசம் பத்து வருஷம் அமெரிக்கா இருந்தது. அமைதியான சூழ்நிலை, பிரச்சனை இல்லாத சூழ்நிலை, சாதகமான சூழ்நிலையில இவர் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை அவன் செய்தான். நன்மையும் செம்மையுமானதை செய்தான்.
இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல சாதகமான சூழ்நிலைகள் நமக்கு இருக்கும் பொழுது நாம் நன்மையானதையும் அல்லது கர்த்தருக்கு பிரியமானதையும் செய்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. எந்த ஒரு தீர்க்கனும் அவரிடத்துல போய் நீ இப்படி செய்யுன்னு சொல்லல, அவராகவே செய்கிறார். தானாகவே இதை செய்கிறதை நாம் வேத வசனத்திலே அறிந்து கொள்ள முடியும். மனிதனுடைய பார்வைக்கு நன்மையானதை செய்கிற மக்கள் இருக்கிறார்கள். நீங்க உதாரணமா ஏழை எளியோருக்கு உதவி செய்தல் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், சில திக்கற்ற மக்களுக்கு உதவி செய்தல், இவைகளையெல்லாம் ஒருவழி வெளியரங்கமாக அநேக காண வேண்டும் என்று செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டும் என்று செய்கிற மக்கள் இருக்கிறார்கள். விளம்பரத்திற்காக செய்கிற மக்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த அநேகர் ஒரு சிறிய உதவிகளை செய்தால் கூட விளம்பரப்படுத்தி செய்கிறதை என்னால் காண முடிகிறது. இவரோ எந்த விளம்பரமும் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய முற்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது அது. ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யணும். பிரச்சனை வந்தாதான் செய்யணும் அப்படிங்கிறது அல்ல, ஆபத்து காலத்துலதான் செய்யணும் அப்படிங்கிறது அல்ல. எல்லாம் சாதகமா இருக்கும் பொழுது, பிரச்சனையே இல்லாம இருக்கும் பொழுது, குறைவுகளே இல்லாம இருக்கும் பொழுது, எதிர்மறையான சூழ்நிலைகளே இல்லாமல் இருக்கும் பொழுதும் கர்த்தருக்கு பிரியமானதை அவர் செய்தான் என்று வேதவசனம் சொல்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருக்கு பிரியமானதாக இருந்ததா என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானது என்கிற ஒரு பதத்திலே அவர் செய்த காரியத்தை பார்த்தீங்கன்னா மூணாம் வசனம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படி கற்பனையின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய நாட்டிலே தேவன் எதை வெறுக்கிறாரோ அவர் வெறுக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் அவர் அகற்றுகிற காரியங்களை செய்கிறார். இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமாய் செய்யக்கூடிய காரியங்கள்ல ஒன்று, அல்லது ஆண்டவருடைய பார்வைக்கு செய்யக்கூடிய ஒன்று என்பது அவர் எதை வெறுக்கிறாரோ அதை நம்மை விட்டு, நம்ம வீட்டை விட்டு அகற்றுவது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நன்மை செய்கிற அநேகர் தேவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி சில தவறான காரியங்களை தங்களை விட்டு அகற்றாமல் இருக்கிறதை நாம் வேதவசனத்திலே பார்த்து கொள்ள முடியும்.
என கண்பானவர்களே, நமக்கு ஒரு வருமானம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் செய்யக்கூடிய தொழில் தேவனுக்கு உகந்ததான காரியம் அல்ல, தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல, தேவன் வெறுக்கிற ஒரு காரியம். ஆனால் அந்த தொழிலிலே எனக்கு நிறைய லாபங்கள் வருகிறது. அந்த தொழிலிலே எனக்கு நானூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் லாபங்கள் வருகிறது. அதனால சிலர் என்ன பண்ணுகிறார்கள் என்றால், லாப நோக்கத்தோடு அந்த தொழிலை விட்டு விடாமல் அந்த லாபத்தை வைத்துக் கொண்டு ஒருவேளை நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு, ஆலயங்கள் கட்டுவதற்கு, கஷ்டப்பட்ட மக்களுக்கு, வரக்கூடியவங்க போகக்கூடியவங்களுக்கெல்லாம் தான தர்மங்களை பண்ணுவதற்கு, காணிக்கை காணிக்கை என்று பேசிக் கொண்டிருக்கிற ஊழியர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக் கொள்ளுகிறார்கள். ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், நான் கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானதை நன்மையானதை செய்வேனே என்றால் தேவன் வெறுக்கிற காரியம் என்னிடத்தில் இருக்கக்கூடாது. அது வெளியரங்கமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்தரங்கமான காரியமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதுதான் கர்த்தருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை. ஆசா தன்னுடைய வாழ்க்கையிலே அதை செய்தார். தன்னுடைய நாட்டிலே இப்படிப்பட்ட அசிங்கங்கள் இல்லாதபடிக்கு அவைகளை உடைத்தெறிந்தார் என்று வசனம் சொல்கிறது. எத்தனையோ பேருடைய பகையை அவர் சம்பாதித்திருக்கலாம், எத்தனையோ பேருடைய வர்மத்தை அவர் அவருக்கு நேராக வைக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கலாம். எதையும் பொருட்படுத்தாமல் என் ஆண்டவருக்கு உகந்ததையே நான் செய்வேன். இதை தன்னுடைய சிந்தைகளிலே அவர் நிறுத்தி வைத்திருந்தார் என்று வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது பாருங்க, இப்படி செய்ததனால தேசம் அருமையாக இளைப்பாறுதலை ஆண்டவர் கட்டளையிட்டார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கக்கூடிய அளவில ஆண்டவர் அவர்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படி செய்ததனால பாடுகள் இல்லாம இல்லை, பிரச்சனைகள் இல்லாம இல்ல. இரண்டாவது அவனிடத்துல காண வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இன்னொரு காரியம் இருக்கிறது, பாதகமான சூழ்நிலை. முதல்ல சாதகமான சூழ்நிலையில் ஆண்டவருக்கு பிரியமா செஞ்சான். இப்ப பாதகமான ஒரு சூழ்நிலை. பாதகமான சூழ்நிலை என்றால் என்ன? இவருக்கு எதிராக வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள், எத்தியோப்பியனாகிய சேரா என்பவன் பத்து லட்சம் பேரோடு இவனுக்கு எதிராக வருகிறார்கள். இவங்கிட்ட இருக்கிற லெக்கத்தை பார்த்தால் யூதாவிலே ஒரு மூணு லட்சம் பேரு, பென்யமீனிலே ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் தான் ஆசாவுக்கு இருக்கிறாங்க. ஆனா எதிராக வரக்கூடியவன் டபுள் மடங்குல வாரான், பெரும் கூட்டத்தோட வாருகிறான். ஆண்டவரே, நான் உமக்கு நன்மையானதான ஆண்டவரே செய்யறேன், ஏன் ஆண்டவரே இவங்களா எனக்கு எதிர்த்து வரணும் அப்படின்னு அவன் அழுதுகிட்டு கிடக்கல, அப்படின்னு அவன் முறையிட்டுக்கிட்டு கிடக்கல.
வேதம் அவன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காரியத்தை நமக்கு இங்கே சொல்லி தருகிறது. இந்த ஆசா வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள், பத்தாவது வசனத்திலே, அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான் என்று போடப்பட்டிருக்கிறது. கோல சத்தம் போட்டுக்கொண்டு புறமுதுகு காட்டிக்கொண்டு ஓடவில்லை, எதிராக போய் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். பதினோராம் வசனம் மிக மிக முக்கியமான வசனம். அங்கே ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என்று போடப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் பாதகமான சூழ்நிலைகள் வருகிறதோ, நீங்க நன்மையா செய்யறவங்க தான், செம்மையுமான காரியங்களை கர்த்தருடைய கர்த்தருடைய பார்வைக்கு செய்யறவங்க தான். ஆனா இப்படியும் எதிர்காரியங்கள் வரும்பொழுது சிலர் பாத்தீங்கன்னா, நான் நன்மைதானா ஆண்டவரே செஞ்சேன், எங்ககிட்ட எந்த தீமையும் இல்லை ஆண்டவரே, ஏன் எங்களுக்கு அப்படி ஒரு பாடு வரணும், ஏன் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரணும், ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு வியாதி வரணும், ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு எதிர்ப்பு வரணும், இப்படியே உட்கார்ந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நோ, ஆசாவினுடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், பிரச்சனையை கண்டு மனமடிவையாகாதபடி பிரச்சனையை தெளிவாக ஃபேஸ் பண்ணி அந்த இடத்துல உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபித்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அவருடைய ஜெபத்தினுடைய மகிமையை பாருங்கள். கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். இந்த வசனத்துல வரக்கூடிய ரெண்டு காரியம் மிக முக்கியம். அவர் சொல்றாரு, நான் பலமுள்ளவனா இருந்தாலும் சரி, பலவீனனா இருந்தாலும் எந்த நிலையிலும் உதவி செய்யக்கூடிய வல்லமை உம்மிடத்துல இருக்குது அப்படின்னு அவர் சொல்றார். அவருடைய வல்லமை என்ன, அவருடைய மகத்துவங்கள் என்ன, அவர் செயல்படக்கூடிய தன்மைகள் என்ன, அவர் எதிராக செயல்பட்டால் எப்படியெல்லாம் காரியங்கள் நடக்கும் என்பதையெல்லாம் அவர் தெரிந்து வைத்துக் கொண்டு, நீர் எங்களுக்கு துணை நில்லும் ஆண்டவரே. ஆண்டவரை தனக்கு துணையாக கொள்ளுகிறான். இதுதான் முக்கியம். இங்க அநேக நேரங்கள்ல பிரச்சனைன்னு ஒண்ணு வந்த உடனே நாம உறவுக்காரர்களை துணையாக தேடுகிறோம், ஊழியர்களை துணையாக தேடுகிறோம். ஆண்டவரை துணையாக தேடுங்கள். நம்முடைய ஆண்டவர், அதான் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, பிரச்சனை காலங்களில் என்னை நோக்கி கூப்பிடு.
எப்பொழுதெல்லாம் மனமடிவாக்கக்கூடிய ஒரு நிலைகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கும் என்றால் நாம் பாக்கியவான்கள். நமக்கு துணை செய்கிற ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. அசாதாரண காரியங்களை அசால்ட்டா செய்கிறவர், மகிமையான காரியங்களை மட்டுமின்றி செய்கிறவர், நேர்த்தியான காரியங்களை ஆச்சரியமாக செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவருடைய வல்லமையை மட்டும் நீங்க புரிஞ்சிருந்தீங்கன்னா தனிமை உணர்வுகள் உங்களுக்கு வர்றதில்லை. ஐயோ நாங்க கொஞ்சம் பேரா இருக்குமே அப்படிங்கிற எண்ணங்கள் வருவதில்லை. நாங்க மைனாரிட்டியா உட்கார்ந்து இருக்கிறோமே அப்படிங்கிற பயம் நமக்கு வருவதில்லை. நாங்க ஒத்தையில என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்கு வருவதில்லை. இன்னைக்கு இந்த பயங்கள் எல்லாம் அநேகருக்கு இருக்கிறபடியினால்தான் நம்ம எல்லாம் ஒன்னா சேருவோம். அரசாங்கத்துக்கு எதிராக அதை செய்வோம், அவருக்கு எதிராக இதை செய்வோம், அந்த எம்பியை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிடுவோம், இந்த எம்எல்ஏவை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிடுவோம், அந்த வசதியான முறை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிடுவோம், அவங்க மூலமா காரியங்களை. ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறவர். இது முக்கியம். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு ஊழியரோடு பேசிக் கொண்டிருந்தேன். அவர் ஒரு வேளை ஒரு விளையாட்டிலே மிகச் சிறந்தவர். அதனால அரசாங்கத்தின் மூலமாய் அதற்கு கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை அவருக்கு கொடுத்திருந்தார். தமிழகத்திலே அவர் மிக முதன்மையான அதிகாரிகளோடு அவருக்கு பழக்கம் உண்டு. அவர் ஒரு கிராமத்திலே ஒரு ஊழியராக இருந்தார். ஒரு நாள் பேசும்பொழுது அவர் சொன்னார், பிரதர், எனக்கு இந்த விளையாட்டின் மூலமாக பிரபலமான அதிகாரிகள் எல்லாம் எனக்கு பழக்கம். நான் ஒரு கிராமத்திற்கு செல்லுவேனே என்றால் அங்க ஏதாவது எதிர்ப்புகள் வந்துச்சுன்னா, அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, நான் சென்னையில இருக்கிற அவருக்கு தொலைபேசியில தொடர்பு கொள்வேன். உடனே அவர் டிஸ்ட்ரிக்டுக்கு அடிப்பார், டிஸ்ட்ரிக்ட் வட்டத்துக்கு அடிப்பார், வட்டம் அங்க அடிப்பாரு. ஆக உடனடியாகவே பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் தந்து விடுவார் ஆண்டவர் அப்படின்னு சொன்னார். நான் அவரை பார்த்து சொன்னேன், நீங்க இன்னும் ஆண்டவரா துணையாக கொண்டு செயல்படணுங்கிற எண்ணமே உங்களுக்கு இல்ல. மனிதர்களை சார்ந்து வாழ்க்கிற வாழ்க்கை தான் உங்களுக்கு இருக்குது. நீங்க ஊழியரா இருக்கலாம், ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் கூட உங்களுக்கு வளர்ச்சி இல்லை. எதிர்ப்பு வரலாம், ஆண்டவரை துணையாக கொண்டு பாருங்கள், ஆண்டவரை துணையாக கொண்டு பாருங்கள். ஆச்சரியமாக நடத்துகிறவர் அவர். எனக்கு யாரும் இல்லையே நினைக்கலாம் நீங்க. ஆண்டவரே நீர் எனக்கு துணை நில்லும். எனக்கு எதிராக வரக்கூடிய கூட்டம் பெருங்கூட்டமா இருக்கலாம், திறமசாலிகளா இருக்கலாம். ஆண்டவர் நமக்காக செயல்படக்கூடிய விதம் ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப அற்புதம். இதே வசனத்தில் அவர் இன்னொன்னு சொல்கிறார் பாருங்கள், கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும்.
நல்லா கவனிங்க, இதுல ஒரு பதம் மிக தெளிவாக அவர் பயன்படுத்துகிறதை நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், எங்களுக்கு எதிரா எத்தியோப்பியன் ஆகிய சேரா பத்து லட்சம் பேரோடு வருகிறான். அவன் மனுஷன். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்மை ஏற்றுக்கொண்டவர்கள், உமக்கு பிரியமானது செய்கிறவர்கள். அதனால் எங்களுக்கு எதிராக அவன் ஜெயித்தால் மனுஷன் உம்மை ஜெயிக்கிற மாதிரி. ஏன்னா நாங்க உம்முடைய பிள்ளைகள், நாங்கள் உமக்கு எவ்வளவு உரிமையோடு அவன் சொல்லுகிறான். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இந்த உரிமை பாராட்டல் நமக்குள்ளே இருக்கணும். பாதகமான சூழ்நிலைகளில் ஆசா கர்த்தரை சார்ந்து கொண்ட ஒரு காரியம் அங்கே மிக தெளிவாக சொல்லப்பட்டுள்ளதை நீங்கள் பார்க்க முடியும். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். பனிரெண்டாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர்கள் ஓடி போனார்கள். ஆண்டவரே யுத்தம் பண்ணுகிறவர். உங்க மாம்ச பலத்தை நீங்க நம்பாண்டாம். உங்களுக்கு எதிராய் வரக்கூடிய மாம்சத்தினுடைய வல்லமையை நீங்க பெருசா நினைக்காண்டாம். எப்போ அவங்க நினைச்சா அப்படி செஞ்சிருவாங்க, இவங்க நினைச்சா இப்படி செஞ்சிருவாங்க, அவங்க பெரிய பணக்காரங்க பணத்தை அள்ளி வீசிருவாங்க, பணத்தால சாதிச்சிருவாங்க, இப்படியெல்லாம் நினைக்கலாம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் ஆண்டவர் எந்த மனுஷனையும் உங்களை மேற்கொள்ள விடாதபடி உங்களை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். இது மிக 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 முக்கியமான ஒன்று. சாதகமான சூழ்நிலையில் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தார். அவருக்கு பிரியமானது என்பது என்ன? தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை தன்னை விட்டு அகற்றுவது. இதுதான். நிறைய நேரங்கள்ல பிரியமானது என்று சொன்ன உடனே உங்க பக்கத்துல உள்ள ஏழை எளியதை பார்க்கணும், பக்கத்துல உள்ளவங்களை கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும், இதை மட்டும் தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா முக்கியமான ஒன்று, என்னிடத்தில் ஆண்டவர் விரும்பத்தகாத காரியங்களை அகற்றுவதுதான் நான் நன்மையும் செம்மையுமாக கர்த்தரின் பார்வைக்கு செய்வது. இரண்டாவது, பாதகமான சூழ்நிலையிலும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுதல். எனக்கு எதிராக எத்தனை பேர் வந்தால் என்ன, எத்தனை பேர் போட்டி போட்டு கொண்டு வந்தால் என்ன, என் ஆண்டவர் எனக்கு பெரியவர். இப்படி ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. மூன்றாவது, இந்த ஆசாவினிடத்திலே காணப்பட்ட மிகப்பெரிய ஒரு காரியத்தை பாருங்கள். இரண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசா செய்த ஒரு முக்கியமான ஒரு காரியம், தன்னுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய அனைவரும், வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் தேடணும். இப்படி அவன் மாத்திரம் தேடல, தன்னுடைய நாட்டிலே உள்ள சின்னவங்க பெரியவங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாரிலும் முழு தேசமும் கர்த்தரை தேட அவன் ஊக்குவித்தான். அல்லது கட்டளை கர்த்தரை தேட கட்டளையிட்டான். அப்படி கர்த்தரை யார் தேடலையோ அவர்களை அவன் சங்கரிக்க வேண்டும், கொலை செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு உடன்படிக்கையை அவன் செய்ததாக வேத வசனம் சொல்கிறது. நான் மாத்திரம் ஆண்டவரை தேடுகிறவன் அல்ல, என்னுடைய தேசமும் ஆண்டவரை தேடணும், என்னுடைய முழு நாடும் ஆண்டவரை தேடணும். இதைத்தான் யோசுவா தன்னுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல சொல்றாரு. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்பேன். இதுதான் நானும் என் வீட்டாருமோ வென்றால். சதனா நீங்க ஒவ்வொருவரும் திருச்சபையை நடத்தக்கூடிய ஒவ்வொருவரும் பேராயராக இருக்கலாம், போதகர்களாக இருக்கலாம். பேராயர் சொல்லணும், ஆண்டவரே நான் மாத்திரமல்ல என்னுடைய திருமண்டலம் முழுவதும் உம்மை தேடணும். அப்ப முதல்ல அவர் தேடணும். மனிதனுக்கு பின்னால போகக்கூடாது, மனிதனை சார்ந்து இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் நமக்கு சப்போர்ட் இருந்தாதான் காரியம் நடக்குங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. இந்த எண்ணம் இல்லாமல் இருந்தால் தாங்கள் மாத்திரமல்ல, தங்களோடு இருக்கக்கூடிய கமிட்டி அங்கத்தினர்கள் எல்லாரையும் ஆண்டவரை தேடுகிறவர்களாக அவர்கள் செவிப்பதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள். நீங்க நிறைய திருமண்டலங்கள் அது இல்லை என்பதை என்னால் தைரியமாக சொல்ல முடியும். அது அவர் சொன்னாரு, அவர் சொல்ல என்னால மீற முடியல, இதை சொந்தக்காரங்க என்ன இதை மீற முடியல. நிறைய தவறுகளுக்கு ஒத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது இருக்கின்றன. ஆசா தன்னுடைய வாழ்க்கையில தான் மாத்திரமல்ல, தன்னுடைய முழு தேசம், ஒரு சபை முழுமையா கர்த்தரை தேடுறதே கஷ்டம். இப்போ ஒரு சபை மாத்திரமல்ல, அந்த சேகரம், அந்த கவுன்சில், அந்த டயோசிஸ், அந்த நாடு, ஏ அப்பா. அப்ப அப்ப தலைமைத்துவம் சரியா இருந்தா தனக்கு கீழா இருக்கக்கூடியவர்களும் ஆண்டவரை தேடுவதிலே சரியா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய உண்மை அது. ஒரு இடத்துல வசனம் சொல்லுகிறது, சண்டாளர் உயர்ந்திருக்கும் பொழுது துன்மார்க்கர் எங்கும் சுற்றி திரிவார்கள். தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய நான் சரியில்லாவிட்டால் எனக்கு கீழ் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய, எனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய செயல்பாடு நல்ல செயல்பாடா இருக்காது. அப்ப நம்ம பாரப்படணும், ஆண்டவரே முதல்ல எங்க குடும்பத்துல என் பிள்ளைகள், எனக்கு என்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரும் உண்மை தேடுறதுல ரொம்ப சரியா, நீர் தான் ஆண்டவரே வாழ்க்கை. நீங்க பணம் தான் வாழ்க்கைன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நோ, அப்படி செய்யறதுனால என்ன ஆகி போச்சுது? ஆண்டவர் பதினஞ்சாம் வசனத்தினுடைய கடைசி வரி சொல்லுகிறது, சுற்றுப்புறத்தாரால் யுத்தமே இல்லாதபடிக்கு அவர்களை இளைப்பாற பண்ணினார் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, பதினாலு ஒண்ணுல பத்து வருஷத்துலதான் அமெரிக்கா இருக்கும் பொழுது அவன் நன்மையும் செம்மையுமானதை செஞ்சான். அதற்கு பிற்பாடு அவனுக்கு பிரச்சனை வருது. இங்கே ஆசா அரசாண்ட பதினஞ்சாம் வருஷத்துலதான் தன்னுடைய முழு தேசமும் ஆண்டவரை தேடணுங்கிற ஒரு கட்டளை. அப்படியே இருபத்தாறு வருஷம் ஓடுது. கடைசியாக ஒரு தவறை இந்த ஆசா செய்து விடுகிறான். இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னால இருபத்தாறு வருஷமாய் ஆண்டவர் நடத்திட்டு வந்தார். இந்த இருபத்தாறு வருஷம், மன்னிக்கணும், முப்பத்தஞ்சாவது வருஷம் வரைக்கும் யுத்தமே கிடையாது. பதினஞ்சு முப்பத்தஞ்சு, அப்ப பதினஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சுனா இருபது வருஷம் வெல் டு, ஒன்னும் பிரச்சனையே இல்லை, எல்லாம் சாஃப்ட். இப்போ இருபது வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது. முப்பத்தி ஆறாவது வருஷத்துல இதுக்கு முன்னால சேரா வந்தான், அந்த எத்தியோப்பியனாக சேரா வந்தான், ஆண்டவரேன்னு சொன்னான். ஆனா அதே ஆசா காலங்கள் உருண்டோடும் பொழுது இதுவரைக்கும் ஆண்டவரை சார்ந்திருந்தவன் அவன் தவறு செய்து விட்டான். ஆண்டவர் கொஞ்ச நாள் நல்லா இருக்கணும், அதுக்கு பிறகு விட்டுட்டு போகணும்னு கிடையாது. முந்தி உள்ள பிரச்சனையை விட இப்போ உள்ள பிரச்சனை பெருசா இருக்கோ சிறுசா இருக்கோ அது முக்கியம் கிடையாது. அன்னைக்கு நடத்தினவர் நம்மை நடத்துவார், அன்னைக்கு தாங்கினவர் நம்மை தாங்குவார், அன்னைக்கு அரவணைத்தவர் நம்மை அரவணைப்பார், அன்னைக்கு வெற்றியை தந்தவர் இன்னைக்கும் தருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். சாக மட்டும் இருக்கணும். கொஞ்ச காலம் எனக்கு எல்லாம் சாதகமா இருந்து அப்பெல்லாம் தோத்திரம் போட்டேன், பிரச்சனைன்னு ஒண்ணு வந்த உடனே கைகாலெல்லாம் எனக்கு உதவி போச்சு. நோ, பாத்தீங்கன்னா ஆண்டவர் அருமையான ஒரு எச்சரிப்பை ஒரு ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனானி என்பவன் மூலமாய் அவரை எச்சரிக்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்கள். நீர் இதுக்கு முன்னால இப்படி ஒருத்தன் வரும்போது நான் உனக்கு பெரிய காரியத்தை செஞ்சேனா, எட்டாம் வசனத்துல, இப்போ நீ என்ன பண்ணிட்டீரு, தப்பு பண்ணிட்டீரு, இந்த விஷயத்துல நீர் அறிவை இழந்து விட்டீர். ஒரு எச்சரிப்பை பெற்றவனாக அவன் காணப்படுகிறான். நாற்பத்தோராம் வருஷத்துல அவன் மரித்தான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தன்னுடைய கடைசி நாட்கள்ல கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே நாடினான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆசாவின் இடத்துல நல்ல காரியம் நிறைய இருக்குது. ஆனா முக்கா கிணறு தாண்டினான், முழு கிணறும் தாண்டலையே. என் வாலிப வயசுல நல்லா இருந்தேன், என் இள வயசுல நல்லா இருந்தேன், ஆனா முதிர் வயதுல எனக்கு அன்பானவர்களே, எல்லா காலங்களிலும் எல்லா காலங்களிலும் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்வதிலும் ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்வதிலும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளக்கூடிய காரியங்களை செய்வதிலும் நம்ம முனைந்து காணப்பட ஆண்டவர் விரும்புகிறார். சூழ்நிலையை பார்க்காதுங்க. உங்களுக்கு எதிர்த்து வரவங்க பராக்கிரமசாலியா இருக்கலாம், பரவாயில்ல. நீங்கள் உங்களை ஆண்டவர் உங்களை பார்த்து அவர் பலமுள்ளவனுக்கு ஆகிலும் பலனற்றவனுக்கு ஆகிலும் உதவி செய்கிறது லேசான காரியம். இதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார். கண்களை மூடுவோமா? இன்னைக்கு ஆண்டவர் ஆசாவின் மூலமாய் நமக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்தார். நன்மையும் செம்மையும்னா என்ன? ஆசாவின் இடத்துல செயல்பட்ட நன்மையும் செம்மையுமான காரியம் எது? ஆண்டவரே, என்னிடத்திலே உள்ள தன்னிடத்திலே உள்ள உமக்கு பிரியமற்ற காரியங்களை அகற்றுவதுதான் நன்மையும் செம்மையும். இதை நான் செயல்படுத்த எனக்கு உதவி செய்தருளும். பாதகமான சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் எனக்கு துணை நில்லும் என்று அவரை சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை நீர் எனக்கு தாரும். நான் மாத்திரமல்ல, என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவுகள், என்னுடைய கிராமம், என்னுடைய சபை முழுமையும் உமக்கு பயந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நான் காரணமாயிருக்க நீர் எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தவறிவிடக்கூடாது. ஆசாவினுடைய கடைசி காலங்கள் தவறின காலங்களாக இருந்ததைப் போல நாங்கள் மாறிவிடக்கூடாது. ஆண்டவரே, சாதகமான காரியங்களையும் பேசியிருக்கிறீர், எச்சரிப்பான காரியங்களையும் பேசியிருக்கிறீர். இந்த பகுதிகளை நாங்கள் வீட்டிலே வாசித்து மறுபடியும் எங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய கிருபைகளை தந்து வழி நடத்தும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளோடு கூட உம்முடைய அனுக்கிரகம் கூட இருக்கட்டும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.